மகா பெரியவா சரணம். பெரியவாளுக்கு பசி, தாகம், தூக்கம் என்பதற்கெல்லாம் நேர ஒதுக்கீடு கிடையாது. பிக்ஷை பண்ண வேண்டியிருக்கிறதே என்பது போல விட்டேற்றியாக பிக்ஷை செய்வார்கள். ஆனால் அவருக்கு தொண்டு செய்யும் பக்தர்களுக்கு அப்படி இருக்க முடியுமா? காலம் கடந்து கொண்டு இருப்பதை வயிறு நினைவூட்டுகிறது. பெரியவாள் பிக்ஷை செய்யாதிருக்கும் போது இவர்கள் உணவு கொள்ள முடியாதே, அப்படி ஒரு பழக்கம் நடைமுறையில் இருந்தது. சாயங்காலம் மணி நாளானாலும் உணவை பற்றிய சிந்தனையே இல்லாமல் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருப்பார்கள். அணுக்க தொண்டர்களுக்கு ஆத்திரமாக வரும். என்ன செய்ய, பெரியவாளுக்கு நினைவுபடுத்த முடியுமா? அல்லது பக்தர்களை தான் விரட்ட முடியுமா? துணிச்சலான ஒரு தொண்டர் ஓர் உபாயம் கூறினார். பெரியவாள் அறையில் அவர்கள் கண்ணில் படுகிற மாதிரி ஒரு டைம் பீஸ் இருக்கும். அதை அவ்வப்போது பார்க்கவும் செய்வார்கள். இதை பாருங்கோடா, மணி மூணரை ஆகியிருக்கும் போதே கடிகாரத்தின் முள்ளை திருப்பி நாலரை ஆக்கி விடுகிறேன், சரியா? துணிச்சல் தொண்டர் உடன் உழைக்கும் நாலைந்து பேரும் சரி என்று தலையாட்டினார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்றைக்கு கடிகாரத்தையே பார்க்கவில்லை பெரியவா. ஒரு மணி நேரம் தள்ளி வைத்து மணி ஐந்தை காட்டியதும் சாவகாசமாக எழுந்தார்கள் பிக்ஷைக்கு. நாலைந்து நாள்கள் இப்படியே கழிந்தன. பெரியவாளை கொஞ்சம் ஏமாற்றிவிட்ட அசட்டு திருப்தி தொண்டர்களுக்கு. ஒரு பக்தர் வந்தார். பெரியவாளிடம் எல்லையில்லாத பக்தி. பெரியவா சாட்சாத் பரமேஸ்வரன் அவதாரம், சுத்த சத் ஸ்வரூபம், ஸ்படிகம் மாதிரி சச்சிதானந்தம், ஞான திருவுரு என்றெல்லாம் மனமுருகி தோத்திரம் செய்தார். அவர் பேசி முடித்ததும் பெரியவாள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், நீ சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை, என்கிட்ட என்ன சக்தி இருக்கு? இதோ இருக்கிற இந்த கடிகாரம் கூட சரியான நேரம் காட்டுறதில்லை, ரொம்ப வேகமாக போகிறது. என்கிட்ட ஏதாவது அபூர்வ சக்தி இருந்தால் அந்த முள்ளை பின்னுக்கு தள்ளி வைக்க மாட்டேனா? துணிச்சல்கார தொண்டர் தடால் என்று விழுந்து தேம்பினார். சரி சரி எழுந்துரு, எனக்கு கடிகாரம் வேண்டாம், கேலண்டர் போதும். உங்களுக்கு பசிக்கும் என்கிற எண்ணம் எனக்கு தெரியாமல் போயிடுதே. அத்தனை தொண்டர்களும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து மன்னிப்பு கோரினார்கள். பெரியவாளை ஏமாற்றவும் முடியாது, தர்மத்திலிருந்து மாற்றவும் முடியாது. மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.